ChinnaMarumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சேதுக்கு பார்த்தா பயங்கரமான ஜுரம் வந்துருது. தமிழ்ச்செல்வி சமைக்கிற சாப்பாடையும் சாப்பிட மாட்டேன், அதே மாதிரி பெரிய வீட்லயும் போய் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நம்மளே சமைச்சு சாப்பிடணும் அப்படின்னு சொன்னதுனால சேதுக்கு பார்த்தா சரியா சமைக்கவும் வரல. தினமும் பார்த்தா கடையிலேயே சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. காலையில மதியம் நைட்டுன்னு சொல்லிட்டு 3 நேரமும் ஹோட்டல்லே வாங்கி சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அப்ப தமிழ்ச்செல்வி சொல்றாங்க, என்னங்க நீங்க தினமும் ஹோட்டல்லே வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு உடம்புக்கு எதுவும் ஒத்துக்கிறாம போகுது, எதுக்கு இந்த கௌரவம்லாம்? நான் தான் சாப்பாடு தான் சமைச்சு வச்சிருக்கேல, உங்களுடைய கௌரவத்தெல்லாம் தூக்கி ஒரு ஓரமா வச்சுட்டு நான் சமைச்ச சாப்பாடு சாப்பிட வேண்டியதானே அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், அதெல்லாம் ஒண்ணும் எங்களுக்கு வேணாம், பொம்பளை தயவு இல்லாம எங்களாலையும் இருக்க முடியும், எனக்கு சமைக்க வரல அதனால நான் கடையில வாங்கி சாப்பிட்றேன், இதனால உனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், இங்க பாருங்க இப்படி தினமும் ஹோட்டல்ல வாங்கி சாப்பிட்டா அது உடம்புக்கு ஒத்துக்கிறாது, ஃபுட் பாய்சன் எதுவும் ஆக போகுது, வேணாங்க சாப்பிடாதீங்க, நான் தான் சமைச்சு வச்சிருக்கேல, நான் கொண்டாரேன் அந்த சாப்பாடை சாப்பிடுங்க, நீங்க தினமும் காலையில மதியம் நைட்டுன்னு சொல்லிட்டு 3 நேரமும் ஹோட்டல்லே வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க, நீங்க ஹோட்டல்ல வாங்கி சாப்பிடுங்க, நான் அதை வேணான்னு சொல்லல, ஹோட்டலுன்றது எப்பயாவது வாங்கி சாப்பிட்றதுக்கு தான், இப்படி அடிக்கடி வாங்கி சாப்பிட்றது கிடையாது. ஹோட்டல்ல சமைக்கிற சாப்பாடுலயுமே அஜினமோட்டோலாம் கலந்துருப்பாங்க, உடம்புக்கெல்லாம் அது நல்லது கிடையாதுங்க, நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க அப்படின்னு சொல்லி தமிழ் செலவும், இங்க பாரு உன் டாக்டருடைய அறிவுரையெல்லாம் எனக்கு ஒன்றும் வேணாம், எனக்கு உன் சாப்பாடும் வேணாம், உன் சங்காத்தமே எனக்கு வேணாம், நீ கோட்டாடர் கோட்டாடர்னு சொல்லி தானே நீங்க கூட்டிட்டு வந்து வச்சிருக்க, எனக்கு தேவையான சாப்பாடை நான் ஹோட்டல்லே வாங்கி சாப்பிட்டுக்கிறேன், அங்கே பெரிய வீட்டுக்கு போகணும்னா அப்பத்தாவும் நீ வரக்கூடாதுன்னு சொல்லிடுச்சு, நான் அதனாலதான் ஹோட்டல்ல வாங்கி சாப்பிட்றேன், நான் என்னமோ சாப்பிட்டு என்னமோ எக்கேடோ கெட்டு போறேன், உனக்கு என்னடி என் மேல அக்கறை அப்படின்னு சொல்லி சேது சொல்லவும், அப்புறம் என்ன உங்ககிட்ட நான் சொல்ற அளவுக்கு சொல்லிட்டேன், பட்டு திருந்தினாதான் திருந்துவேன் அப்படின்னா போங்க அப்படின்னு சொல்லி தமிழும் சொல்லவும், நைட்டு சாப்பிட்ட சாப்பாடை பார்த்தா சேதுக்கு ஒத்துக்கறல, ஃபுல்லா வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்காரு. என்னங்க என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், இங்க பார்த்தா சேது பதிலே பேச மாட்டேங்கிறாரு. ஃபுல்லா வாந்தி எடுத்து சேது பார்த்தா மயங்கவும் ஆரம்பிச்சிடாரு. தமிழ் செல்வி பார்த்தா சேதுவை தொட்டு பாக்குறாங்க. ஃபுல்லா ஜுரம் அடிக்கவும், என்னங்க உடம்பெல்லாம் இப்படி நெருப்பா சுடுது, நான் இதுக்கு தான் சொன்னேன் ஹோட்டல்ல தினமும் வாங்கி சாப்பிடாதீங்க வாங்கி சாப்பிடாதீங்க, பாருங்க வாந்தி காய்ச்சல், எந்திரிங்க எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பார்த்தா சேதுவை தூக்கி பிடிச்சு கொண்டாந்து ஒரு இடத்துல படுக்க வைக்கிறாங்க. சட்டையெல்லாம் கலட்டி இலட்டி சேதுவை தொடச்சடைச்சு விட்டு சேதுக்கு பார்த்தா அந்த காட்டன் துணியில பஞ்செல்லாம் நனைச்சு நெத்தியில ஒத்தரெல்லாம் போட்டு எடுக்கிறாங்க. பாருங்க எவ்வளவு ஜுரம் அடிக்குதுன்னு, இது தேவையா உங்களுக்கு, இருங்க நான் போய் மாத்திரை எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி தமிழ் செல்வி பார்த்தா மாத்திரை எல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. இவ்வளோ நேரம் வாந்தி எடுத்துட்டீங்க, மாத்திரை போட போறீங்க, அப்ப சாப்பிடணும் ஏதாவது, இருங்க நான் போய் கஞ்சி எடுத்து வச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி தமிழ் செல்வி பார்த்தா சுடு கஞ்சியெல்லாம் வச்சு எடுத்துட்டு வந்து சேதுக்கிட்ட கொடுக்குறாங்க. இதை குடிங்க, இங்க பாருங்க என் மேல உங்களுக்கு என்ன கோபம் வேணா இருக்கட்டும், நான் தப்பு பண்ணேன் தான், அந்த தப்புக்கு உங்ககிட்ட நான் மன்னிப்பும் கேட்டுட்டேன், அதுக்கும் மீறி உங்க என் மேல கோபம் இருக்கு அப்படின்னா என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது, தயவு செஞ்சு நான் சொல்றத காது கொடுத்து கேளுங்க, தயவு செஞ்சு இந்த சுடுகஞ்சி மட்டும் குடிங்க, குடிச்சிட்டு இந்த மாத்திரையை போட்டுக்குங்க, போட்டுட்டு கொஞ்ச நேரம் படுங்க, என் மேல என்ன கோவம்னாலும் அது என்கிட்ட காட்டுங்க, எதுக்கு இப்படி சாப்பாடு மேல காட்டிக்கிட்டு இருக்கீங்க? இப்படி உடம்பு சரியில்லாம போச்சுல, எதனால ஆச்சு? ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டு தானே, உங்களுடைய கௌரவத்தெல்லாம் தூக்கி தூர போடுங்க அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும் சேதுவும் பார்த்தா அந்த சுடுகஞ்சியெல்லாம் எடுத்து குடிச்சிட்டு மாத்திரையெல்லாம் போறாரு. மாத்திரையெல்லாம் போட்டுட்டு சேது படுக்கவும் அப்புறம் பார்த்தா சேதுக்கு கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு. அப்புறமும் பார்த்தா சேதுக்கு காய்ச்சடிக்கிற மாதிரியே இருக்கவும் வேகமா பார்த்தா சாவித்திரியும் தாமரையும் வருதுங்க. சேது சேது அப்படின்னு சொல்லி சாவித்திரி கூப்பிடவும் இங்க பார்த்தா சேது படுத்திருக்காரு. என்ன பாச்சு சேது, ஏய் என் சேது என்னடி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும், உங்க சேதுவை நான் ஒன்னும் பண்ணல, அவருக்கு காய்ச்சல் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், என்னது சேதுக்கு காய்ச்சலா, சேது இப்போ உடம்பு எப்படி பாருக்கு அப்படின்னு சொல்லி சாவித்திரி கேட்கவும், இப்ப பரவாயில்லத்த மாத்திரை போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சேதுவும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. எல்லாம் இவளால வந்தது, எப்படி ராஜா விட்டு கண்ணுக்குட்டி மாதிரி அந்த வீட்டுல ஏசி ரூமு கட்டிலு மெத்த நல்ல வகையான சாப்பாடுன்னு இருந்த எங்க சேதுவை இப்படி இந்த வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து சித்திரவதைப்படுத்துறா, எல்லாம் இவளால வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், அத்தை யாரை எதுவும் சொல்ல வேணாம், நீங்க பார்க்க வந்துட்டீங்களா கிளம்புங்க அப்படின்னு சொல்லி சேது சொல்லவும், என்ன சேது நான் ஏதாவது சாப்பிட எடுத்துட்டு வரவா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், இல்லத்த எதுவும் வேணாம், அப்பத்தான் இங்க வந்து நீ சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், அது கிடக்கு கிளவி, உனக்கு காய்ச்ச நேரம் வாய்க்கு ருசியா ஏதாவது சாப்பிடணும்ல சேது, இவ வைக்கிற சாப்பாடுலாம் மனுஷன் சாப்பிட முடியுமா, இரு சேது நான் போய் சாப்பாடு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும், ஐயோ அத்தை நான் கஞ்சியெல்லாம் குடிச்சிட்டேன், எனக்கு சாப்பாடெல்லாம் ஒன்றும் வேணாம், நீங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லி சேதுவும் சொல்லிடுறாரு. சேதுவும் தாமரையும் பார்த்தா கிளம்பி வெளியே வந்துருதுங்க. என்னம்மா மாமாக்கு வேற காய்ச்சல் வந்துருச்சு, இவ வேற அக்கறையா கவனிக்கிற அது இது பண்றேன்னு சொல்லி மாமா மனசுல இடம் பிடிச்சிட்டானா, மாமாக்கு இருக்கிற கோவம் எல்லாம் போயிருச்சுன்னா என்னம்மா பண்ண அப்படின்னு சொல்லி தாமரை சொல்லவும், அதெல்லாம் அவளை சீக்கிரம் அவ மேல இருக்கிற கோபம் இவனுக்கு போகாதுடி, ஏன்னா அவ பண்ணி வச்சிருக்க காரியம் அப்படி, வயித்துல துணி மூட்டை கட்டிக்கிட்டு திரிஞ்சவளை எப்படி சேது அவளை சீக்கிரம் மன்னிப்பான், அதெல்லாம் மன்னிக்க மாட்டான், நீ வா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் தாமரையும் பார்த்தா அங்கிருந்து கிளம்பிடுதுங்க.